அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு உண்டான அப்டேட் பற்றி அந்த காணையில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அக்கா அபிநயா வந்து 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க இல்லையா, அதை தொடர்ந்து 24ஆம் தேதி இன்னைக்கு வந்து அவங்க வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் வருது. நம்மளுக்கு மிக்க மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதை தொடர்ந்து அண்ணன் சீமான் தலைமையில் இன்னைக்கு விக்கிரவாண்டியில் வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியே வந்திருக்கு. அதாவது விக்கிரவாண்டியில் சுங்கச்சாவடி இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் வந்து ஜெயஸ்ரீ அப்படிங்கிற ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. அந்த கல்யாண மண்டபத்தில் அண்ணன் சீமான் தலைமையில் இன்னைக்கு 4 மணிக்கு மாநில பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் வந்து அந்த ஒன்றிய பொறுப்பாளர் இருக்காங்க. எல்லாத்தையும் வந்து இது பண்ணி எல்லாம் ஒன்று கூடி அண்ணன் சீமான் தலைமையில் வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அதில் மிக முக்கியமாக வந்து அண்ணன் சீமானுடைய பரப்புரை வந்து எந்த இடத்துல வந்து இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து 8 ஒன்றியம் இருக்குல்லையா, அந்த 8 ஒன்றியத்துக்கு அண்ணன் சீமான் வந்து எப்படி வந்து பயணம் பண்ண போறாரு, வாகன பரப்புரை வந்து மெயினாக அண்ணன் சீமான் வந்து பண்ணுவார், அதுக்கு உண்டான செயல் திட்டம் அப்படின்னு சொல்லி எப்பயுமே நாம் தமிழர் கட்சியில் வந்து நீங்கள் அந்த இதெல்லாம் படிச்சிருந்தா தெரியும், அவங்க செயல் திட்டம் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதுக்கு உண்டான செயல் திட்டத்தை வந்து உருவாக்கணும். அண்ணன் வந்து வாகன பரப்புரை எங்கே பண்ணுறாரு, பொதுக்கூட்டம் வந்து எங்கே போடுறாரு, மக்களை வந்து எப்படி சந்திக்க போறாரு அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அந்த ஒரு செயல் திட்டம் அதெல்லாம் வந்து உருவாக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வருது. அதுக்கு முன்னாடியே அங்கே நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் அபிநயா அவர்கள் வந்து 20ஆம் தேதியிலிருந்தே அவங்க செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு இருக்காங்க. அபிநயா இருக்கட்டும், சீதாலட்சுமி அக்கா இருக்கட்டும், ஜெகதீச பாண்டிய அண்ணனா இருக்கட்டும், எல்லாருமே வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் தலைமையில் பொதுக்கூட்டம் போட்டு ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டு நம்ம வந்து எப்படி செயல்படுத்த போகிறோம் அப்படிங்கிற அது லிஸ்ட்டு வந்துருச்சு அப்படின்னா, அதை தொடர்ந்து அண்ணன் சீமான் வந்து எல்லா ஊர்களுக்கும் வந்து சென்றுக்கிட்டே இருப்பார். இன்னும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் வந்து எல்லாம் களத்தில் இறங்குவாங்க. களத்தில் இறங்கிட்டாங்க, அண்ணன் சீமான் களத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அது தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வெற்றிக்கு இன்னும் கூடுதல் பலமாக இருக்கும். ஏன்னா 5 நாள் இருக்குது, நம்ம கடைசி 5 நாள் மட்டும் நம்ம வந்து பரப்புரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் இருந்துட்டாருன்னா ஓட்டு வந்து குறைஞ்சிரும். அதான் வந்து இருக்கக்கூடிய ஃபேக்ட். அப்போது அண்ணன் சீமான் வந்து 5 நாளைக்கு முன்னாடி களத்தில் இறங்கிட்டாருன்னா எல்லாத்தையும் போய் சந்திச்சிடலாம். போன எலெக்ஷனில் வந்து 20 நாள் தான் இருந்துச்சு. அப்போ அண்ணனால எல்லா இடத்துக்கும் போக முடியல அப்படிங்கிறது நிஜமான உண்மை. ஏன்னா எல்லா இடத்துக்கும் போக முடியாது இல்லைங்க. ஆனால் வந்து இப்போ விக்கிரவாண்டி அப்படிங்கிற ஒரு தொகுதியில் 2 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா 5 நாள் இருக்குது. அப்போ எல்லா இடத்துக்கும் அண்ணன் சீமான் வந்து போனார் அப்படின்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வந்து போய் சேரும், நாம் தமிழர் கட்சி சின்னம் போய் சேரும், வேட்பாளர் போய் சேருவாங்க, நாம் தமிழர் கட்சி ஓட்டுவாங்க, அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால சீமான் அவர்கள் வந்து எந்த ஒரு எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்ம இந்த எலெக்ஷன் தான் முக்கியம், இந்த எலெக்ஷனை கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளை வந்து களத்தில் வந்து இறங்கியிருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இனி அடுத்தடுத்து நாம் தமிழர் கட்சி என்னென்ன அப்டேட் வருது விக்கிரவாண்டியை பொறுத்து அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.